அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்ரேல் காசா அப்டேட்டுகளில் பல செய்திகள் இருந்தாலும் நேற்று வெள்ளிக்கிழமை 133வது நாள் போர். இந்த போரின் முடிவில் 133வது நாள் முடிவில் கதாயிபுல் கசாம் படையணியினுடைய செய்தி தொடர்பாளராகவும் அந்த கசாம் படையணியின் தளபதிகளில் ஒருவராக இருப்பவருமான அபு உபைதா அவர்களுடைய குரல் பதிவு ஒன்றை அல் ஜசீரா வெளியிட்டது. இந்த போரை பொறுத்தவரை இஸ்லாமிய உலகம் காசாவில் என்ன நடக்கிறது, இஸ்ரேல் போருடைய தற்போதைய நிலைகள் என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்வதற்காக அபு உபைதா அவர்களின் செய்தி குறிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறது உலகம். இந்த 133 நாள் போரில் பல நாட்கள் அவர் செய்தி குறிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய செய்தி குறிப்புகள் உண்மையானதாக, மிகைப்படுத்தப்படாததாக, எது நடந்ததோ, எந்த செய்திகள் உண்மையாக அவர்களுக்கு வந்ததோ அவைகளை மட்டுமே சொல்லக்கூடிய செய்திகளாக, அந்த களத்தின் யதார்த்தத்தை எதிரொலிக்கக்கூடியதாக அவருடைய அழகான வார்த்தையில, அழகான அமைப்புல, உண்மையை மட்டுமே சொல்லக்கூடிய விதத்துல அமைந்திருப்பதனால உலகம் அபூ உபைதாவுடைய செய்தி குறிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கும், பலஸ்தீனில் என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக. அந்த விதத்துல உலக முஸ்லிம்களுக்கு மத்தியில தற்போது ஹீரோவாக பார்க்கப்படக்கூடியவர் யாரு? அபு உபைதா. அவர்களுடைய அந்த செய்தி குறிப்பு அந்த காசாவுடைய கள நிலவரத்தை துல்லியமாக நமக்கு சொல்லிவிடும். நாமும் பல நாட்கள்ல அபு உபைதா அவர்களுடைய செய்தி குறிப்பை எதிர்பார்த்து அந்த செய்தி குறிப்பில் சொல்லப்பட்ட விஷயங்களையே எடுத்து உங்களுக்கு சொல்கிறோம். அவருடைய செய்தி குறிப்பு வராத நாட்களில் மட்டும் மற்ற மற்ற செய்தி குறிப்புகளை அடிப்படையாக கொண்டு நம்ம தகவல்களை உங்களோடு பகிர்ந்து வருகிறோம். அந்த அடிப்படையில நேற்று அபு உபைதா அவர்களுடைய செய்தி குறிப்பில அவருடைய அந்த அரபு மொழியில சொன்ன அந்த தலைப்பில் உள்ள வாசகத்தை சொல்லிவிடுகிறேன். அவர் அழகாக சொல்றாரு, இந்த 133 நாள் போர் முடிவடைந்திருக்கிறது. ஷுஅபுனா லா யுஹ்ஸம், எங்கள் மக்களை இந்த இஸ்ரேலிய படையால் என்ன செய்ய முடியாது, தோற்கடிக்கவே முடியாது. அது மாதிரி தூஃபானுல் Alaqsa, இந்த தூஃபானுல் Alaqsa என்ற பேரு, அல் Alaqsa பிரளயம் என்ற இந்த யுத்தம் முத்தவாசிலும் தொடர்ந்து நீடிக்கும். ஹத்தா இசாலத்தி லுல்மி வல் உத்வான், இந்த இஸ்ரேலுடைய அநியாயங்கள் அந்த மண்ணிலிருந்து அகற்றப்படும் வரை, இந்த இஸ்ரேலுடைய அத்துமீறல்கள் எங்கள் மண்ணிலிருந்து துடைத்தெறியப்படும் வரையிலும் இந்த போர் நீடிக்கும் என்று அந்த அவருடைய அபு உபைதா அவருடைய அந்த உரைக்கு பல ஊடகங்கள் செய்த தலைப்பிட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அதுல பல விஷயங்களை யாரு மரியாதைக்குரிய அபு உபைதா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். முதல் விஷயமாக அவர் சொல்றாரு, இன்றைக்கு நேற்றுள்ள வெள்ளிக்கிழமை 133வது நாள். இந்த 133 நாட்கள்ல இந்த பிராந்தியத்துல, இந்த பிரதேசத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். அக்டோபர் 7ஆம் நாள் நாங்க ஆரம்பிச்ச போர் இருக்கு இல்லையா, இந்த போர் என்பது அதாவது சமகாலத்தில மிக நீண்ட ஆக்கிரமிப்பாக நீண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பினுடைய முடிவின் துவக்கமாக இந்த தூஃபான் Alaqsa என்ற போர் இருக்கிறது. அது மாதிரி இந்த இஸ்ரேலுடைய அந்த பிம்மங்களை, இஸ்ரேல் ஒரு பெரிய ஒரு இது ராணுவ பலம் கொண்ட நாடு, மிகப்பெரிய வந்து வீழ்த்த முடியாத நாடு, இப்படியெல்லாம் இருந்தது இல்லையா, இந்த பிம்மங்களை எல்லாம் அடித்து நொறுக்கி இருக்கிறோம். இஸ்ரேல் வந்து வீழ்த்த முடியாத நாடல்ல, அது வீழ்த்தப்படக்கூடியதுதான் என்ற எனர்ஜி வந்து ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம். இஸ்ரேல் வந்து உலகத்தின் பார்வையில இப்போ அதாவது கேவலப்பட்டு நிற்கிறது, தோற்று கருத்து முகம் கருத்து இருக்கிறது. அந்த நிலையை நான் வந்து ஏற்படுத்தி இருக்கிறோம். இஸ்ரேலின் பேர்ல ஏற்படுத்தப்பட்டிருந்த பிம்பங்கள் இருக்கா இல்லையா, இது வலுவான நாடு, பொருளாதார வலிமை கொண்ட நாடு, இதை யாரும் எதிர்க்க முடியாது, அதனுடைய ஆயுத வலிமைக்கு முன்னால் யாரும் போக முடியாது, இப்படி எல்லாம் உருவாக்கப்பட்டிருந்த அந்த பிம்பங்களை எல்லாம் அடித்து நொறுக்கி விட்டோம், அடித்து உடைத்து விட்டோம். இஸ்ரேல் வந்து யாராலையும் இப்போது செய்ய முடியும், வீழ்த்தப்படக்கூடிய நாடுதான் என்ற ஒரு சித்திரம் உருவாக்கப்பட்டு விட்டது என்று ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு. இரண்டாவதாக ஒரு விஷயத்தை சொல்றாரு, இந்த போரினுடைய இலக்கு என்பது முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனித தலமான Alaqsa என்னும் அந்த இறை இல்லத்தை மீட்பதுதான். அதை அந்த அடிமை சிறையிலிருந்து, இவர்களுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டெடுப்பதுதான் இந்த போருடைய முக்கியமான இலக்குகளில் ஒன்றாக இருக்கிறது. அந்த மீட்டெடுக்கும் பணி என்ன செய்கிறது, நிறைவடையும் வரையிலும் இந்த போர் என்ன செய்யாது, நிற்காது. இந்த போர் நிறுத்தப்பட மாட்டாது. மாறாக அந்த போர் என்ன செய்யும், விரிவடையும், மென்மேலும் பல வடிவங்களை இந்த போர் என்ன செய்யும், எடுக்கும். இஸ்ரேலிய அந்த எங்கள் மண்ணிலிருந்து இஸ்ரேலுடைய அநியாயங்கள் துடைத்தெறியப்படும் வரையிலும், அத்துமீறல்கள் அடக்கி ஒடுக்கப்படும் வரையிலும் இந்த போர் நிறுத்தப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. மாறாக தேவைப்பட்டால் இது விரிவடைந்து கொண்டே செல்லும், இது மேலும் மேலும் வலுப்பெற்றுக் கொண்டே செல்லும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரி இந்த போர் தொடங்கி 4 மாதங்கள் முடிந்து 5 மாதங்களை இந்த போர் தொட்டு விட்டது. இந்த 5 மாதங்களிலே எங்களுடைய மன உறுதியை குலைப்பதற்காக வேண்டி, எங்கள் மக்களுடைய மன உறுதிகளை குலைப்பதற்காக வேண்டி ஏராளமான பணிகளை இஸ்ரேலும் அதனுடைய கூட்டாளிகளும் சேர்ந்து செய்திருக்கின்றனர். எங்கள் மீது ஏராளமான அபாண்டங்களை சுமத்தி இருக்கின்றனர். நாங்கள் பெண்களை கற்பழித்தோம், குழந்தைகளை கொன்றோம், நாங்கள் மனிதாபிமானமற்றவர்கள், நாங்கள் மிருகங்கள், எங்களுக்கு மனிதாபிமானத்துக்கும் சம்பந்தமில்லை என்று உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்தது மட்டுமல்ல, எங்கள் மக்களுக்கே துண்டு பிரசுரங்களை விநியோகித்து, மக்களை நீங்கள் பாதிக்கப்படுவதற்கு இஸ்ரேல் காரணம் அல்ல, அமெரிக்கா காரணம் அல்ல, யார் காரணம்? உங்களுடைய அந்த போராளி அமைப்புகள் காரணம், இவங்களுடைய தாக்குதல்கள் தான் காரணம் என்றெல்லாம் எங்கள் மக்களுக்கே பிரச்சாரம் செய்யப்பட்டு எவ்வளவு ஏதாவது எங்கள் மீது கெட்ட பெயரை ஏற்படுத்துவதற்கு மிகுந்த முயற்சிகள் செய்யப்பட்டது. எங்கள் மக்களுடைய மன உறுதிகளையும் அவருடைய அந்த உறுதியான நிலையையும் குலைப்பதற்கு ஏராளமான முயற்சிகள் செய்யப்பட்டும் கூட இவர்களால் என்ன செய்ய முடியல, எங்கள் மக்களுடைய மனங்களை வெல்ல முடியவில்லை, அவர்களுடைய உறுதியை என்ன செய்ய முடியல, அதாவது குறைந்த சிறிதளவு கூட என்ன செய்ய முடியல, இவர்களால குறைக்க முடியவில்லை. அவர்கள் மலை போல பாறை போல என்ன செய்யறாங்கனாக்கா தங்களுடைய நிலைப்பாடுகளில் வீரம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். எங்கள் குழந்தைகளுடைய மன உறுதியை கூட இவர்களால் செய்ய முடியல, குலைக்க முடியவில்லை. எங்களுடைய ஆண்கள் வீரம் சொல்லி செறிந்தவர்களாக, வீரம் மிக்கவர்களாக, முதியவர்களாக இருந்தாலும் பலம் குன்றியவர்களாக இருந்தாலும் மனதளவில மிகப்பெரிய வீர சரித்திரத்தை, வெற்றி வரலாற்றை எழுதக்கூடியவர்களாக எங்களது மக்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக எங்களது பெண்கள் ஹன்சாக்களாக இருக்கிறார்கள். ஹன்சா என்ன அவங்களுக்கு இந்த இடத்துல நம்ம சொல்லியாக வேண்டும். ஹன்சானாக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நபிகளாரின் தோழியர்களில் ஒருவராக இருந்தவர், நமது சஹாபி பெண்மணிகளில் ஒருவராக இருந்தவர் யாரு? ஹன்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகள் நாயகம் உஹது போர்க்களத்திற்கு செல்லும் பொழுது அந்த உஹது போர்க்களத்துல இந்த ஹன்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய குடும்பம் யாரு? கணவன் ஷஹீதாகி விடுவார், மகன் ஷஹீதாகி விடுவார், தந்தை ஷஹீதாகி விடுவார், சகோதரன் ஷஹீதாகி விடுவார். இப்படி அவருடைய குடும்பமே வந்து உஹது போர்க்களத்துல ரத்தம் சிந்தி அவர்கள் அனைவர்களும் இறைவனுடைய பாதையில தங்களுடைய உயிர்களை அர்ப்பணம் செய்துவிட்ட செய்தி யாருக்கு? ஹன்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வருகின்ற பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்கிறாங்க, இந்த மார்க்கத்துடைய நிலைமை என்ன, இந்த மார்க்கத்தினுடைய வெற்றி தான் எனது வெற்றி, நபிகள் நாயகத்தினுடைய பாதுகாப்பு தான் எனது வெற்றி, எனது குடும்பம் இந்த போரில் இறப்பதை, என்னுடைய தந்தை, என்னுடைய மகன், என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் இறப்பதெல்லாம் நான் இறப்பதை நான் பெருசாக நினைக்கவில்லை. அவர்கள் இறந்தால் அவர்களுக்கு என்ன செய்யும் அல்லாஹ் அவர்கள் ஷஹீத் என்ற அடிப்படையில சொர்க்கத்தை கொடுப்பான். சொர்க்கத்துக்காக வேண்டிதான் நம்ம அங்கே என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இலக்கு அவர்கள் அடைந்து விட்டார்கள். எங்களுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று தன்னுடைய குடும்பம் முழுவதும் அந்த போரில அர்ப்பணிக்கப்பட்டு விட்ட பிறகு, இறந்து விட்ட பிறகும், ஷஹீதாகிவிட்ட பிறகும் இந்த மார்க்கத்தையும் மார்க்கத்தை போதிக்கக்கூடிய அந்த நபியையும் முன்னிலைப்படுத்தி அவர்களுடைய பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை மனதில் ஏந்தி நின்றவர் யாரு? ஹன்சா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த ஹன்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பேரை குறிப்பிட்டு அபூ உபைதா சொல்கிறார்கள், பலஸ்தீனத்தினுடைய ஒவ்வொரு பெண்களும் இந்த ஹன்சாக்களாக காட்சி தருகிறார்கள். நாங்கள் எங்களுக்கு அது பெருமையாக இருக்கிறது. அவர்களுடைய அந்த வெற்றி வரலாறு, வீர சரித்திரம் இந்த வரலாற்றில் நிலைத்து நிற்கும். இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நாங்கள் பெற்றிருப்பதில் பெருமை அடைகிறோம் என்று யாரு இந்த அபூ உபைதா அவர்கள் தன்னுடைய சமூகத்தை பற்றி சொல்றாரு. இந்த சமூகத்தை சீர்குலைப்பதற்கு எவ்வளவோ முயற்சிகள் மேற்கொண்டும், சீர்குலைப்பதற்கு அந்த மன உறுதியை குலைப்பதற்கு எந்த அளவிற்கு, அதாவது இந்த இழப்புகளை நீங்க அடிக்கடி நம்ம சொல்ல வந்து 68,000 தாண்டிய காயங்கள், 28,000 தாண்டிய உயிரிழப்புகள், காசாவின் 70 பகுதி தரைமட்டம், 70% கட்டடங்கள் தரைமட்டம், 85% அது அந்த சுகாதாரத்துறையினுடைய கட்டடங்கள் தரைமட்டம். அங்க என்ன இல்லை, உண்ணுவதற்கு உணவில்லை, பசியில துடிச்சிட்டு இருக்கிறாங்க, இலை குலைகளை உண்ணக்கூடிய நிலை கூட இருக்கிறது, மருத்துவம் செய்வதற்கு மருத்துவமனைகள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில கூட அந்த மக்கள்ல ஒருவர் கூட என்ன செய்யல, எங்களை நாசப்படுத்தி போட்டீங்களே, போராளிகள் தான் இதற்கெல்லாம் காரணம், போராளிகளுடைய போராட்டம் தான் இதற்கெல்லாம் காரணம், போர் தான் இதற்கு காரணம் என்று போராளிகளை நோக்கி அந்த மக்கள் ஒருவர் கூட என்ன செய்யல, விரலை நீட்டவில்லை. மாறாக இந்த போராளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறோம், இந்த போராளிகளுடைய போருக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கிறோம் என்று இவ்வளவு இழப்புக்கு பிறகு சப்போர்ட் சப்போர்ட் நம்ம பேசுறோமா இல்லையா, இது பேசிடலாம். ஆனா அவ்வளவு இழப்புகளையும் சுமந்து கொண்டு, அந்த அவ்வளவு இழப்புகளையும் அனுமதித்துக் கொண்டு, அந்த வந்து அனுபவித்துக் கொண்டு இந்த மன உறுதியை காட்டுவது என்பது மிகப்பெரிய விஷயம் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். அது மாதிரி அந்த நாலாவது விஷயத்தை அபூ உபைதா சொல்கிறார்கள், நாங்கள் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 1948 எது இந்த இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்ட பிறகு அவர்கள் பல போர்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வரலாற்றில் இதுவரையிலும் இஸ்ரேல் சந்தித்திராத அளவிற்கு மிகப்பெரிய இழப்புகளை இந்த தூஃபானுல் அக்ஸா, Alaqsa பிரளயம் என்ற இந்த போரின் மூலமாக நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். அதாவது இஸ்ரேலே என்ன செய்கிறது, நாங்கள் இது போன்ற போரில் இதுவரையிலும் மூழ்கியதில்லை, இது போன்ற போரை இதுவரையிலும் சந்தித்ததில்லை என்று சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய இழப்புகளை இந்த போர் இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய போர் உபகரணங்களை, போர் கருவிகளை, அவர்களுடைய டேங்குகளை, பீரங்கிகளை, கவச வாகனங்களை, அவர்கள் போருக்கு பயன்படுத்துகின்ற ஏராளமான கருவிகளை நாங்கள் சிதைத்து நாசமாக்கி இருக்கிறோம். அவர்களுடைய படைகளை நாங்கள் சின்னாபின்னமாக்கி இருக்கிறோம். படையில பல்லாயிரக்கணக்கான பேர் மனநோய் பிடித்தவர்களாக, பைத்தியக்காரர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அது மாதிரி பல்லாயிரக்கணக்கான பேர் ஊனமுற்றவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அது மாதிரி பல்லாயிரக்கணக்கான பேர் செத்திருக்கிறார்கள். காசாவை அவர்களின் புதைகுழியாக மாற்றி இருக்கிறோம். அவர்களுடைய போர் விமானங்கள், ட்ரோன்கள் பலவற்றை நாங்கள் பிடித்திருக்கிறோம் அல்லது தகர்த்திருக்கிறோம். இப்படி வரலாற்றில் இதுவரையிலும் சந்தித்திராத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை இஸ்ரேலுக்கு இந்த 133 நாள் போரின் மூலமாக நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். தொடர்ந்து அவர்களுக்கு அழிவை பரிசாக நாங்கள் வழங்கிக் கொண்டே இருப்போம் என்று அபூ உபைதா உறுதிபட ஒரு விஷயத்தை சொல்றாரு. அது மாதிரி ஐந்தாவதாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. சில நேரங்களில் சில இடங்களை அழித்துவிட்டு சில இடங்களை தாக்கிவிட்டு நாங்கள் நிம்மதி அடைந்து விட்டோம், இதோ அழித்து விட்டோம், எங்களுக்கு நிம்மதி அமைதியாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு இருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் எதிர்பாராத புறத்திலிருந்து எங்கள் போராளிகள் அவர்களுக்கு முன்னால தோன்றி அவர்களுக்கு அழிவை பரிசாக தருகிறார்கள். அழிவை பரிசாக கொடுத்துவிட்டு உங்களுக்கு இன்னும் இந்த மண்ணில் நிம்மதி இல்லை, நீங்க நிம்மதியாக வாழ முடியாது, எங்கள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் நீங்க என்ன செய்ய முடியும், வாழ முடியும் என்ற நிலையை அவ்வப்போது நாங்கள் இறையருளால் அல்லாஹ்வுடைய உதவியோடு உருவாக்கி வருகிறோம். இதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். இந்த போரை எங்களுடைய இலக்கை நாங்கள் அடையும் வரையிலும் தொடரும் அல்லது விரிவடையும். இந்த இவர்களுடைய இலக்கை நாங்கள் அடைவதற்கு என்ன செய்ய மாட்டோம், எந்த ஒரு விஷய வாய்ப்பையும் விட்டு தர மாட்டோம். அது மாதிரி ஆறாவதாக ஒரு விஷயத்தை அபூ உபைதா அவர்கள் சொல்கிறார்கள். நாங்கள் போர் சம்பந்தமாக இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த அன்னைக்கு வெளியிடக்கூடிய செய்திகள் மாதிரி பல நேரங்கள்ல போர் சம்பந்தமான பல செய்திகளை சொல்றோம். அதிகமான நேரங்கள்ல எங்களுக்கு செய்தி வந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த செய்தியை நாங்கள் வெளியே சொல்லிடுறோம். இப்படி நாங்கள் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் இவைகள் மட்டும்தான் என்று யாரும் எண்ணிவிடாதீர்கள். எங்களிடம் வரக்கூடிய செய்திகள்ல எல்லா செய்திகளையும் நாங்கள் வெளியிடவில்லை. செய்திகள்ல ஒரு பகுதியைத்தான், ஒரு சிறு பகுதியைத்தான் என்ன செய்கிறோம், வெளியிடுகிறோம். இன்னும் சில பகுதிகள் வந்து கள நிலவரங்கள் அடிப்படையில் களத்தில் இருப்பவர்கள் அந்த செய்திகளை எங்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு சில நேரங்களில் நேரமாகிறது. அது மாதிரி நேரமாகி செய்திகள் வந்து சேர்ந்தாலும் கூட அந்த செய்திகளை தணிக்கை செய்து எந்த செய்திகளை இப்போது வெளியிட வேண்டும் என்று நினைத்து அந்த செய்திகளை மட்டுமே வெளியிடுகிறோம். அந்த செய்திகள் வந்து எங்களிடம் இருக்கக்கூடிய செய்திகள்ல அதாவது ஒரு சிறு பகுதி தான். ஏராளமான செய்திகளை நாங்கள் மிக தாமதப்படுத்துகிறோம் வெளியிடுவதற்காக வேண்டி. இன்னும் சில செய்திகளை நாங்கள் வெளியிடாமல் தற்போது நிறுத்தி வைத்திருக்கிறோம் பாதுகாப்பு காரணங்களுக்காக, களப்பணிகளை சில கள நிலவரங்களை அடிப்படையாக கொண்டு நிறுத்தி வைத்திருக்கிறோம். அந்த செய்திகள் எல்லாம் வெளிவருகின்ற பொழுது அந்த செய்திகளை எல்லாம் அதற்குரிய நேரம் வரும்போது நாங்கள் செய்வோம், வெளியிடுவோம். அப்படி வெளியிடப்படுகின்ற பொழுது என்னதான் இஸ்ரேலுடைய நிலைமை என்னங்கிறது உங்களுக்கு மிக தெளிவாக புரியும். அது மாதிரி அந்த ஏழாவதாக ஒரு விஷயத்தை என்ன செய்கிறாரு அபூ உபைதா அவர்கள் சொல்கிறார்கள், எங்களை அழித்து விட்டதாக இஸ்ரேல் சொல்கிறது. இஸ்ரேலுடைய பல செய்திகள், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுடைய சில ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கூட வந்தது. என்ன வந்ததுன்னாக்கா, இஸ்ரேலுடைய அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் சில செய்திகளை சொல்லியிருந்தாரு. அந்த ஹமாஸ்ல வந்து 4இல் 3 பங்கு படையை நாங்கள் அழித்து விட்டோம். அது மாதிரி ஹமாஸ் வீரர்கள்ல 80% நாங்கள் அழித்து விட்டோம். பல்லாயிரக்கணக்கான அஞ்சு வந்து 7000 8000 10,000 எல்லாம் செய்து பல கணக்குகளை சொல்லியிருக்கிறாங்க. வந்து இவ்வளவு பேரை நாங்கள் அழித்து விட்டோம் என்றெல்லாம் யாரு அந்த எதிரிகள் இஸ்ரேல், அந்த இஸ்ரேல் எங்களை பற்றி சொல்கிறது, நாங்கள் அழிஞ்சு விட்டோம், நாங்கள் அழிக்கப்பட்டு விட்டோம், எங்களுடைய ஆயுத பலங்கள் எல்லாம் செய்யப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது, இப்படி எல்லாம் சொல்லாங்களா இல்லையா? சொல்றத வந்து அவனுக்கே அதுல நம்பிக்கை கிடையாது. அவனுடைய கூட்டாளிகள் கூட நம்ப மாட்டாங்க. அவனுக்கு ஆயுதம் வியாபாரம் செய்யறாங்களா இல்லையா, அவங்களுக்கு கூட இதை செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. இந்த அளவிற்கு நகைப்புக்குரியதாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக அவனுடைய அந்த மக்கள் செய்ய மாட்டாங்க, அவன் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நம்பாத அளவிற்கு நகைப்புக்குரியதாகத்தான் செய்கிறது இருக்கிறது. எங்களுடைய பலம் குன்றாமல் இருக்கிறது, குறையாமல் இருக்கிறது. இறைவன் அருளால் நாங்கள் வலுவான நிலையில் இருக்கிறோம். பல நீண்ட காலங்கள் இவர்களை எதிர்ப்பதற்குரிய தேவை ஏற்பட்டாலும் அதை எதிர்ப்பதற்கு தயாரான ஒரு நிலையில நாங்கள் என்ன செய்கிறோம், இருக்கிறோம் என்பதை அபூ உபைதா சொல்றாங்க. அது மாதிரி எட்டாவதாக ஒரு விஷயத்தை அந்த பேட்டியில் அவங்க சொல்றாங்க. அதாவது நாங்க பல பேரை பணைய கைதிகளாகவும் பிடித்து வைத்திருக்கிறோம், பலர்களை வந்து கைது செய்து வந்து வைத்திருக்கிறோம். கைது செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த பணைய கைதிகளை எல்லாம் நாங்கள் என்ன செய்யறோம்னாக்கா கண்ணை இமை காப்பது போல காத்து கொண்டிருக்கிறோம், பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாக்கிறோம். ஏன்னாக்கா இவர்களை பாதுகாத்து இவர்களை வைத்து எங்களுடைய மக்கள் சிறையில அடக்குமுறைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேல் சிறைகள்ல எங்களுடைய மக்கள் செய்றாங்க வந்து துன்பத்துல இருக்கிறாங்க இஸ்ரேல் சிறைகள்ல. அவர்களை விடுவிப்பதற்காக வேண்டி இவர்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று இருப்பதனால இவர்களை வந்து நாங்கள் மிக பத்திரமாக பாதுகாக்கிறோம். அதையும் தாண்டி கடந்த சில நாட்கள்ல இந்த இஸ்ரேல் நடத்திய அந்த வான்வெளி தாக்குதல்னால அந்த இஸ்ரேலிய மக்கள் பலர்களே என்ன செய்றாங்க வந்து இறந்திருந்த செய்தியை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அது மாதிரி அந்த இஸ்ரேலிய மக்கள் பலர்கள் அந்த கைதிகள் காயம்பட்டு வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாங்கள் பொறுப்பல்ல, இஸ்ரேல் தான் பொறுப்பு. இஸ்ரேலுடைய இந்த கைதிகள் பற்றி பல தடவை நாங்கள் சொல்லி இருக்கிறோம். அவர்கள் அந்த இஸ்ரேல் இதை பொருட்படுத்தவில்லை. இஸ்ரேல் அவர்கள் நாட்டு மக்களின் மீதே கவலை இல்லாத மாதிரி ஒரு நாடாக, ஒரு அரசாங்கமாக இருக்கிறது, ஒரு வெறி பிடித்த அரசாங்கமாக இருக்கிறது, ஒரு சியோனிச சிந்தனை கொண்ட அரசாங்கமாக இருக்கிறது. இஸ்ரேலுடைய மக்களையே அது பாதுகாக்க என்ன செய்வதில்லை, முயற்சிப்பதில்லை. இருந்தாலும் எங்களால் முடிந்த அளவிற்கு, எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு எங்கள் கைதிகளை நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்து, எங்கள் உயிரை அர்ப்பணித்து கூட நாங்கள் என்ன செய்கிறோம், பாதுகாத்து வருகிறோம். ஏனென்றால் இவர்களை மூலமாக எங்கள் மக்களை இஸ்ரேலின் சிறைகளிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அப்ப அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்வோம், பாதுகாப்போம் என்று ஒரு எட்டாவது ஒரு செய்தியை சொல்றாரு. அது மாதிரி அந்த தன்னுடைய சமூகத்தை கூப்பிட்டு ஒன்பதாவது ஒரு செய்தியை சொல்றாரு. என்ன செய்யறாங்க, என் சமூகமே, என் மக்களே, இது வந்து ஒரு புனித பூமி. இந்த பலஸ்தீனம் என்பது ஒரு புனித பூமி. இந்த பூமியில் வாழ்வதற்காக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறான் என்றால் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அடக்குமுறையாளர்களை, அநியாயக்காரர்களை, அத்துமீறக்கூடியவர்களை எதிர்த்து போராடக்கூடிய அந்த கடமையும், புனித போர் நடத்தக்கூடிய அந்த கடமையும் நமக்கு இருக்கிறது. இந்த புனித மண்ணில் நாம் வாழ்வதற்காக வேண்டி, இந்த புனித மண்ணில் நாம் நம்முடைய வாழ்க்கையை நீடிப்பதற்காக வேண்டி இந்த கொடியவர்களை, இந்த அரக்கர்களை, இந்த அநியாயக்காரர்களை எதிர்த்து போர் செய்யக்கூடிய கடமையையும் நம் மீது அல்லாஹ் சுமத்தி இருக்கிறான். அந்த புனித போரை தான் நம்ம என்ன செய்யறோம், நடத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வினால சபிக்கப்பட்டவர்கள், அப்படித்தானே? கைருல் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன் ஆமீன் வருதா இல்லையா? அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரியவங்க. அல்லாஹ்வினால பல நிலைகளிலே அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவர்கள் என்று குர்ஆனிலேயே அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அப்படி இந்த சாபத்தை பெற்ற இந்த சமூகம், அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்ற இந்த சமூகம் அழிவது நிச்சயம். அல்லாஹ்வுடைய வாக்கு அது, அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. கியாம நாள் வரையிலும் இவர்கள் அழிவினுடைய விளிம்பிலேயே இருப்பார்கள். இவர்களை அழிக்கக்கூடிய சக்திகள் வந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அதுல மாற்றமே இல்லை. அது உண்மையானது, உறுதியானது. கொஞ்சம் முன்ன பின் ஆகலாமே ஒழிய இவர்களது அழிவு நிச்சயம். இவர்களை அழிப்பதற்காக, இவர்களை எதிர்த்து போராடுவதற்காகவே நம்மை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான் என்பது நமக்கு பெருமைக்குரிய விஷயம். நம்முடைய பூமி, இந்த பூமி வந்து புனிதமான ஒரு பூமி என்று ஒரு விஷயத்தை சொல்றாரு. பத்தாவதாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்த புனித போரில் நம்மில் பலர்களை அல்லாஹ் ஷஹீதாக, வீரமரணம் அடைந்தவர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறான். அது மாதிரி நமக்கு பல இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த இழப்புகள் எல்லாம் அடுத்து வரப்போகின்ற வெற்றிக்கு, ஃபத்ஹும் மினல்லாஹி வ நஸ்ருன் கரீப், அடுத்து வரக்கூடிய வெற்றிக்கு என்ன செய்யறது வந்தது, வித்திடக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு வெற்றி நிச்சயம்ங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அது கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் உறுதியான வெற்றியை நம்ம என்ன செய்வோம், நிலையாக பெறுவோம். பெறுகின்ற வரையில் நம்ம என்ன செய்ய மாட்டோம், பின்வாங்க மாட்டோம் என்று இப்படி பல்வேறு செய்திகளை சொல்லிவிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக கடைசியில அல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி வலாக்கின் அக்ஸர நாசி லா யஅலமூன். அல்லாஹ் நிச்சயம் அவனுடைய விஷயத்தில் அவன் மிக அல்லாஹ் மிகைத்தவன், இது பல மக்களுக்கு தெரியாது இந்த ரகசியம் என்று அந்த உரையை முடித்திருக்கிறார். ஆக அபூ உபைதாவுடைய இந்த உரை ஒரு வந்து உந்துதலை, ஒரு வந்து உற்சாகத்தை போராளிகளுக்கு மத்தியில் மட்டுமில்லாமல் உலக இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலேயும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது அபூ உபைதாவுடைய உரை பற்றிய செய்தி. அது மாதிரி இந்த இஸ்ரேலுடைய இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அவைகளையும் சில விஷயங்களை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். இஸ்ரேலுடைய உளவுத்துறை இருக்கா இல்லையா, உளவுத்துறை நேற்று ஒரு தீர்க்கமான ரிப்போர்ட்டை டெல் அவீவுக்கு, நெத்தன்யாகுவுக்கு வழங்கிவிட்டது. நீ ஹமாஸை அழிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய், ஆனால் ஹமாஸை முழுமையாக அழிப்பது என்பது நடைமுறை சாத்தியமற்ற செயல். கண்ணுக்கு எட்டுகிற தூரத்திற்கு என்ன இல்லை, ஹமாஸை அழிக்க முடியுமா, அழிப்பதற்குரிய எந்த வாய்ப்புகளும் நமக்கு என்ன இல்லை, தென்படவில்லை. எனவே அஞ்ச முடியாது, ஹமாஸை அழிக்கவே முடியாது என்ற ஒரு செய்தியை யாரு? இஸ்ரேலுடைய உளவுத்துறையே இஸ்ரேலுக்கு நேற்று வழங்கிவிட்டது. சரியா? அன்பிற்குரியவர்களே, இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. முடிந்தால் இன்னைக்கு இன்னொரு பதிவிலையும் இரண்டாவது பதிவிலையும் மற்ற செய்திகளை உங்களுக்கு தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை செய்யுங்க, அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.